அப்படின்னு ஒரு மூடு ஏத்துட்டா.
மதகஜ ராஜா யாருமே எதிர்பார்க்கலங்க. கண்டிப்பாக அந்த மதகஜ ராஜா இந்த டேட்டில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன் அப்படின்னா பல வருஷமா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்துச்சுங்க. 2013 எடுத்து முடிச்சுட்டாங்க. அந்த பொங்கலுக்கு வெளியிட்டதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல தடவை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணவே முடியல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சடனாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகலன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இந்த படம் டக்குன்னு வந்து ஜனவரி 12ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் அதிர்ச்சியாக இருந்துச்சுங்க. ஏன் அப்படின்னா இந்த படத்து மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதுக்கு முன்னாடி சுந்தர்சி கொடுத்த இன்டர்வியூ தான் முதல் காரணம். படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் விஷாலோட சேர்த்து 4 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன திருப்புமுனைன்னு கூட சொல்லலாங்க. 4 ஃப்ரெண்ட்ஸில் 2 ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு காரணமே ஒரே ஒரு நபர் தான், விஷால். அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனையை தீர்த்து வச்சாரா இல்லைங்கிறத படத்தோட கதை. இது ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் 2013 வரக்கூடிய ஒரு படங்க. இது 2025. இந்த ஒரு 10-12 வருஷத்துக்குள்ள நிறைய மாறிடுச்சுங்க சினிமாக்குள்ள. ஆனால் இந்த படத்தை இன்னைக்கு நம்ம தேட்டரில் பார்க்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப பழைய படம் மாதிரியே தெரியாதுங்க. ரொம்ப ஜாலியாக கொண்டு போயிருப்பார் சுந்தர்சி. இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பேரதிர்ச்சி தான். ஏன் அப்படின்னா சங்கர் சார் எடுத்த கேம் சேஞ்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் ரிவ்யூ கொண்டு போய் படம் ஓடாது சுமார் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை தூசி தட்டி இந்த பொங்கல் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட விடுறாரு சுந்தர்சி. இது என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த படம் கூட ஒரு 6-7 படம் வருது இல்லை, அந்த 6-7 படத்துக்கும் மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா தான் எல்லா தேட்டர் ஸ்க்ரீன்லையும் பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் டே இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகி படத்தோட பாசிட்டிவ் வைப் அப்படியே செதற செதற எல்லா தேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிக் ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தானத்தோட காமெடி, விஷால் விஜய் ஆண்டனியுடைய அந்த கூட்டணி, சுந்தர்சியோட படம் கண்டிப்பாக 2012-13 அந்த காலகட்டத்தில் வரிசையை பார்த்தீங்கன்னா செம்ம காமெடி படம் கொடுத்தவர் தாங்க சுந்தர்சி. அந்த கலகலப்பு, அரண்மனை, தீயா வேலை செய்யணும் குமார், இந்த மாதிரி படம் கொடுத்த சுந்தர்சி தான் அந்த வரிசையில் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அப்போ கண்டிப்பாக காமெடி இருக்குங்கிறத மினிமம் கேரண்டி தான். அதை நினச்சி தான் நம்ம தேட்டருக்குள்ள போய் படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தில் வரக்கூடிய இன்ட்ரோடக்ஷன் ஃபைட்டு, அந்த சாங்கு, அதுக்கப்புறம் ஹீரோயினோட இன்ட்ரோடக்ஷன், இதில் பார்க்கும்போது அப்படியே கேடிவி சன் டிவியில் படம் பார்த்தா எப்படி இருக்கும் ஒரு மதிய நேரத்தில், அந்த மாதிரி வைப் தான் கொடுக்குது. முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்களோ இல்லையோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இருந்தாங்கன்னா கூட்டத்தோடு சேர்ந்து ஜாலியாக பார்த்து கமெண்ட் பண்ணி ஒரு வைபோட தான் நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு வருவீங்க. அப்படி நம்மளை விண்டேஜ் வைப்பு கொண்டு போகுதுங்க, டைம் ட்ராவல் மாதிரி. அப்படியே 2011க்கு 12க்கும் நார்மலாக ஒரு ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து நல்ல ஜாலியான படம் பார்க்கணும். எந்த விதமான ஆபாசமும் இருக்கக்கூடாது, ரத்தம் தெறிக்கிற காட்சி இருக்கக்கூடாது. போகிறோமா, காமெடிக்கு சிரிச்சோமா, வரக்கூடிய சாங்க்கு டான்ஸை போட்டோமா, அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்போம். அதுக்கு 100% கண்டிப்பாக இந்த படம் கேரண்டிங்க. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக லாஜிக் மிஸ்டேக்லாம் இருக்குது, நமக்கு தேவையே இல்லை அதெல்லாம். ஏன்னா நம்ம படம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்கடிச்சு கொடுக்கக்கூடிய 150 ரூபா 200 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான். முக்கியமாக 2 பேர்த்து மென்ஷன் பண்ணி ஆகணுங்க. ஒன்று சந்தானம், ரெண்டாவது விஜய் ஆண்டனி.
சந்தானம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த சந்தானத்தை பார்த்து. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 2012-13 தான் கடைசியாக சந்தானம் அவங்களுடைய கெரியரை முடிச்சாங்க. ஐ மீன் காமெடி அந்த இதை முடிச்சுட்டு ஒரு ஹீரோவாக உருவெடுத்தார். ஆனால் இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கவுண்டரும் பார்த்தீங்கன்னா கூட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக நம்ம அரட்டடிச்சு பார்க்கலாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த படத்தில் வேற யாராவது நடிச்சிருந்து இந்த 2025 ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த காமெடிலாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா இந்த காமெடிலாம் யார் எடுக்கணுமோ, யார் பண்ணால் கரெக்டாக இருக்குமோ அவங்க பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன மொக்க காமெடி சந்தானம் போட்டாலும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அதை தான் சந்தானம் வந்து செம்மையாக அதை டேலண்ட் பண்ணி கொண்டு போவார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஒரு 2-3 சீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அடுத்து வரக்கூடிய சீன் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கேஜிங்காக த்ரூ அவுட்டாக படம் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சீனில் அந்த ஹீரோயினுடைய கிளாமர் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் போதுங்க போதுங்க போதுங்க, சிரிக்க வைக்கிறாங்க, டக்குன்னு ஃபைட்டு வருது, ஒரு பாட்டு வருது, வைப் ஆகுது, ஒரு இன்டர்வல் வருது, இன்டர்வல் முடிஞ்சு உள்ளே போகும்போது ஒரு ஃபைட்டு, ஒரு காமெடி, ஒரு பாட்டு, அப்படியே போயிட்டு படம் மூவ் ஆகி எண்ணுக்கால முடிச்சிடறாங்க. முக்கியமாக 90s கிட்க்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம சின்ன வயசில் பார்த்து வளர்ந்துருப்போம்ல, இந்த சிட்டி பாபு, மணிவண்ணன், மனோபாலா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்காங்க. முக்கியமாக மணிவண்ணன் சார் வந்து இந்த படத்தை நடிச்சிருக்காரு. நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் பண்ணி அந்த பழைய இடம் அந்த 2000 2005 கேட்டியில் ஒரு படம் போடுவாங்க, அந்த படத்தை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதகஜ ராஜாங்கிறது ரொம்ப சின்ன படம் தாங்க, ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இந்த படம் லேட்டாக ரிலீஸ் ஆகிறதுனால நம்மளுடைய வின்டேஜுக்கு தாவி தாவி கொண்டு போய் நம்மளை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்தி மன நிம்மதியோட வெளியே வர வைக்கிது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணும்போது படம் வந்து சூப்பராக சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே ரகம் தான், ஒன் டைம் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நெகட்டிவ் கூட சொல்லலாம். ஆனால் முழுமையாக சொல்லணும், உண்மையை சொல்லணும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய, மறுபடியும் சொல்கிறேன், கொடுக்கக்கூடிய அந்த 150 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ் யாரை வேணால் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். விஜய் ஆண்டனி பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு 3 பாட்டு செம்ம பாட்டுங்க. அந்த சிக்கு புக்கு ரயில் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா தேட்டர் தெரிக்குது. My dear லவர்லாம் அப்படி இருக்குது அந்த விஷால் வாய்ஸை கேட்கும்போது. படம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாங் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வராங்க. கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். அந்த படம் தொம்பைக்கு தொம்பை. அதாவது ஒரு 6 படம் புது படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருப்பாங்க பட்ஜெட்டில். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் வருதுங்க. ரிலீஸ் ஆன படத்துலேயே எக்ஸப்ட் கேம் சேஞ்சர், ஏன்னா அது ஒரு பேன் இண்டியா படம், அதை விட்டுருங்க. மற்ற தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தான் இன்னைக்கு டாப் 1ல இருக்குது. இதுதான் டே 1, டே 2, டே 3ல பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய விஷயங்க. 2024 அந்த ஒரு ஸ்டார்டிங் பீரியட்ல பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் படமும் ஃப்ளாப் ஆச்சு. அரண்மனை 4 வந்து தான் பாக்ஸ் ஆஃபீஸை ஹிட் பண்ணி முதல் 100 கோடி படங்க. இந்த 2025ல பொங்கலுக்கு எந்த படமும் வரல, விடாமுயற்சி தள்ளி போயிருச்சு. ஆனால் நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில் செம்ம கமர்ஷியல் காமெடி ஃபன்லாம் கலந்து செம்ம சாங்கோட கொடுத்துருக்காங்க மதகஜராஜா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காரணம் சுந்தர் சிங்கிற அந்த அண்டர்ரேட்டட் டேரக்டர் தான். 30-35 வருஷம் சினிமாவில் இருக்காங்க. சங்கருக்கு மூத்தவருங்க, இன்னும் சொல்லப்போனால் சீனியரை கூட சொல்லலாங்க. அவரெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னும் தமிழ் சினிமாவில் நினச்சி நின்று அவருக்கு இன்னைக்கு ஆடியன்ஸோட பல்ஸை பிடிச்சி கடைசி படம் அரண்மனை 4 வரைக்கும் எல்லா ஆடியன்ஸையும் அப்படி கைக்குள்ளே வச்சு நம்மளை எங்கேஜிங்காக படம் கொண்டு போய் இந்த மாதிரி படத்தை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கமர்ஷியல் படம் கொடுக்கறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. என்னதான் நம்ம வந்து குறை சொன்னாலுமே நம்மளை சீட்டில் உட்கார வச்சு அட்லீஸ்ட் ஒரு தடவை படம் பார்க்க வைக்கிறது தான் டேரக்டருடைய அந்த ஒரு திறமைன்னு சொல்லலாம். அதில் டாப் நாச்சில் இருக்கிறது இந்த சுந்தர்சி. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.